ஜெய் மகாகாளி. ஆனந்தம். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. நமஸ்காரம். நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் நாற்பத்தி ஏழாம் பகுதிக்குள் உங்கள் அனைவரையும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். ஆசை. எப்படி ஆசைகளை விடுவது? ஆசைகளை அடக்கினால் முடியுமா? அல்லது ஆசைகளை அனுபவித்துக் கொண்டே இருந்தால் அவை தானாகவே நழுவிடுமா? இரண்டும் ஆசைகளை விடுவதற்கு ஒருபோதும் உதவாது. பிறகு என்ன செய்து ஆசைகளை விட முடியும்? இக்கேள்விக்கு குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மனோதத்துவ நிபுணரைப் போல விடை தருகிறார். அவர் தனது அனுபவத்திலிருந்தே நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், ஆசைகளை விடுவதற்காக நான் சில நேரங்களில் ரஜோகுண நிலையை மேற்கொள்வது உண்டு. தங்கச் சரிகையிட்ட துணி உடுத்த வேண்டும், விரலில் தங்க மோதிரம் அணிய வேண்டும், நீண்ட குழாய் கொண்ட ஹூக்காவில் புகை பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஒரு முறை ஆசை எழுந்தது. மதுர் பாபு அவற்றை வாங்கி தந்தார். சிறிது நேரம் துணி மோதிரம் அணிந்திருந்தேன். மூன்று முறை ஹூக்காவில் புகைப்பிடித்தேன். பிறகு மனத்திடம், மனமே, தங்கச்சரிகை ஆடை, தங்க மோதிரம், ஹூக்காவில் புகைப்பிடித்தல் என்கிறார்களே, அது இதுதான் என்று கூறிவிட்டு அவற்றை எடுத்து தூர எறிந்தேன். அதன் பிறகு என் மனத்தில் அவற்றின் மீது ஆசை தோன்றவில்லை. ஆம், ஆசையை அடக்குவதாலோ ஆசையை மறைப்பதாலோ ஆசையை விட்டுவிட முடியாது. அந்த ஆசையை ஒரு முறைதான் கடைசி முறையாக அனுபவிப்பேன், இனி அந்த ஆசையை நுகர மாட்டேன் என்று மனத்திடம் திடமான சங்கல்பம் செய்ய வேண்டும். அந்த உலகியல் ஆசையின் அளவை அப்படியே கடவுளின் மீது திருப்பிவிட வேண்டும். எப்போது மனம் உலகியல் புற ஆசைகளை விடுத்து இதயத்தில் வீற்றிருக்கும் ஆன்ம கடவுளின் மீது சங்கமிக்கிறதோ அப்போது அது ஒரு யோகமாக மாறிவிடும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மாவிடம், யோகியின் மனம் எப்போதும் இறைவனிடம் இருக்கும், எப்போதும் ஆன்மாவிலேயே நிலைத்திருக்கும்.
பார்க்கும் போதே அவனை அடையாளம் கண்டு கொள்ளலாம். அவனது கண்கள் முட்டை அடைகாக்கும் பறவையின் கண்கள் போல எங்கேயோ பார்த்திருக்கும், அகலத்திறந்திருக்கும். மனம் முழுக்க முழுக்க முட்டையின் மீது நிலைத்திருக்கும். கண்களில் ஒரு வரட்டு பார்வை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படத்தை கொண்டு வந்து காட்டுகிறாயா? நாம் நம் வீடுகளில் தெய்வ படங்களையும் ஞானிகள், சித்தர்கள், மகான்கள், யோகிகளின் படங்களையும் மாட்டி வைத்திருக்கிறோம், விக்கிரகங்களை வைத்திருக்கிறோம். தினமும் அவற்றை சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டு பூமாலை சாற்றி தூபதீப சாம்பிராணி காட்டி நைவேத்தியம் செய்து நமது அன்றாட வழிபாட்டு கடமை முடிந்துவிட்டதாக நினைக்கிறோம். அது நிறைவான வழிபாடு இல்லை. அந்த படங்களை, அந்த விக்கிரகங்களை தினமும் ஒரு ஐந்து நிமிடத்தில் இருந்து பத்து நிமிடங்கள் வரை நன்றாக பார்த்து தரிசிப்பதே நிறைவான வழிபாடாகும். அந்த மூர்த்தங்களின் தன்மையை நம் இதயபீடத்துள் எழுந்துள்ளச் செய்ய இந்த தியானம் நன்றாக உதவும். இது ஒரு வகை லகு தரிசனம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இலக்கிய நடையில் எதையும் சொல்லவில்லை. சாதாரண பாமரத்தனமான பாஷையிலேயே அசாதாரணமான சித்திகளையும் யோக நிலையையும் ஞான உச்சத்தையும் மக்கள் அடைந்து உய்ய பல எளிய முறைகளை சொல்லியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.